शिवाय शिवमी शिव मे शिव शिवमे हरणि हरणे हर हरणि परमे पुरुले परं पुरुले आहमि पूरमे अरुतवमे शिव मे शिवमे शिव शिवमे हरणि हरणि हर हरणि பரமே பொருளே பரம்பொருளே அகமே புறமே அருத்தவமே ஆதிநாதனே ஆக்கத்தலைவனே தலைவனே சக்தி வடிவனே சாந்தரூபனே சிவமே அக்னி நேத்திரனே அண்ட அணுவினே ரூப வடிவினே சிவமே வேத காணமே நாதசந்தமே பாதகமலமே பரந்த முகிலனே சிவமே நடன சபையனே நாட்டிய தலைவனே கூத்த மூத்த இறைவனே சிவமே இமய வேந்தனே இதய நெகிழனே ராமதேசனே ராமநாதனே சிவமே பாடல் அரசனே பரத கலைஞனே இணைக்கு இளானே எல்லை கடந்தோனே சிவமே முக்கன் முதல்வனே முக்கால இறைவனே அம்மை அப்பனே அகில வாசனே சிவமே ஐந்து எழுத்தனே பஞ்சபூதனே திருநீற்று பிரியனே தீரா நதியனே சிவமே சந்திர பிரயணே கங்கை சடையனே திரிசூழனே வேதநாதனே சிவமே உடுக்கை ஒளியனே வெண்பனி மலையனே தென்னாட்டி இறைவனே தேச தலைவனே சிவமே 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 சிவசிவமே ஹரணே ஹரணே அரஹரணே பரமே பொருளே பரம்பொருளே अगमे पुरने मे अतवे शिव मे शिव मे शिव शिव मे शिव मे शिव मे शिव शिव शिवाय